நான் இன்னலுற்ற நிலையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். அவரும் எனக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரே, பொய் பேசும் நாவினின்று என்னை விடுவித்தருளும். வஞ்சக நாவினின்று என்னை காத்தருளும். வஞ்சகம் பேசும் நாவே, உமக்கு என்ன கிடைக்கும்? அதற்கு மேலும் உனக்கு என்னதான் கிடைக்கும்? வீரனின் கூரிய அம்புகளுக்கும் தணல் வீசும் கரிகளுக்கும்தான் கிடைக்கும். ஐயோ, நான் மோசேக்கு அந்நியனாய் வாழ்ந்தபோது, கேதாரில் கூடாரங்களில் தங்க நேர்ந்தபோது, சமாதானத்தைக் குலைப்பவர்களோடு நான் நெடுநாள் வாழ வேண்டியதாயிற்று. நான் சமாதானத்தை நாடுவேன், அதைப் பற்றியே பேசுவேன். ஆனால் அவர்களுக்கோ போர் ஒன்றில் தான் நாட்டம். நம்பிக்கை பாதுகாப்புக்கு ஆண்டவர். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன். எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலேயே எனக்கு உதவி வரும். அவர் உன் கால் இடறாதபடி பார்த்துக் கொள்வார். உன்னை காக்கும் அவர் உறங்குவதும் உறங்கிடவும் மாட்டார். இதை இஸ்ரவேலுக்காக காக்கிறவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உன் வலது பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழல் ஆவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது. இரவின் நிழலும் உன்னை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீங்கினின்றும் பாதுகாப்பார். அவர் உன் உயிரை காத்திடுவார். நீர் போகும் போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருளுவார். எருசலேமே, நீ வாழி. அதிகாரம் 122. ஆண்டவரது இல்லத்திற்குப் போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதை நாங்கள் அடியெடுத்து வைத்த உம் வாயில்களில் நிற்கின்ற எருசலேம் செம்மையாக ஒன்றிணை இதை நாங்கள் அடியெடுத்து வைத்த உன் வாயிலே நிற்கின்றோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைக்கப்பட்ட நகராகும். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரயேலின் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயரும் அவர் நன்றி செலுத்தச் சொல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைக்கு இருக்கின்றனர். அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். எருசலேமின் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. உம் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக. உம் மாளிகையில் நல்வாழ்வு இருப்பதாக. உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று நான் உன் சகோதரர் சார்பிலும் உன் நண்பர் சார்பிலும் உம்மை வாழ்த்துகின்றேன். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னின் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். இரக்கத்திற்காக மன்றாடல். அதிகாரம் 123. விண்ணுலகிற்கு வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல், பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல், என் கடவுளாகிய ஆண்டவர், நீர் எமக்கு இரங்கும் வரை என் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்திற்கும் திளைத்திருப்போரின் வசை மொழி போதும். இறுமாந்த மனிதரின் பழிச்சொல்லும் போதும். இஸ்ரயேலைப் பாதுகாப்பவர். அதிகாரம் 124. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திடாவிடில் இஸ்ரயேல் மக்கள் சொல்வார்களாக, ஆண்டவர் தம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும். பெருவெள்ளம் நம்மேல் புரண்டோடியிருக்கும். கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடியிருக்கும்.
ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. வேடர் கண்ணிலிருந்து தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம். கண்ணீர் அறுந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. இறை மக்களுக்கு பாதுகாப்பு. அதிகாரம் 125. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர். எருசலேமைச் சுற்றிலும் மலைகள் இருப்பது போல் ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தன் மக்களை சுற்றியும் இருப்பார். நல்லோருக்கென ஒதுக்கப்பட்ட நாட்டில் பொல்லாரின் ஆட்சி நிலைக்காது. இல்லை எனில் நல்லாருக்கு பொல்லாதது செய்ய நேரிடும். ஆண்டவரே, நல்லவர்களுக்கும் நேரிய இதயமுள்ளவர்களுக்கும் நீர் நன்மை செய்தருளும். கோணல் வழி நோக்கி திரும்புவோரை ஆண்டவர் தீயோரோடு சேர்த்து இழுத்துச் செல்வார். இஸ்ரேலுக்கு நலம் உண்டாவதாக. விடுதலைக்காக மன்றாடல். சீயோனின் அடிமையை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல் இருந்தோம். அப்போது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது. நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது. ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார். அதனால் நாம் பெருமகிழ்ச்சியுறுகின்றோம். ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாறுவது போல் எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். விதை எடுத்துச் செல்லும்போது அழுகையோடு செல்கின்றோம்.
அரிகளைச் சுமந்து வரும்போது அக்களிப்போடு வருகின்றோம். கடவுளின் அருளும் நலங்கள். ஆண்டவரே, வீட்டைக் கட்டவில்லையெனில் அதைக் கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவரே, நகர் காக்கவில்லை என்றில் காவலர்கள் விழித்திருப்பது வீணாகும். வைகறையில் விழித்தெழுந்து நள்ளிரவில் ஓய்வெடுக்கும் வரை மானிடர் தம் உணவுக்காக வருந்தி உழைப்பது வீணோ? உறங்கும்போது கடவுளின் அன்பர் தேவையானதை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வர். பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம். மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசில் இளமையில் ஒருவருக்குப் பிறக்கும் மைந்தர். வீரரின் கையிலிருந்த அம்புக்கும் ஒப்பானவர். அவற்றால் தம் அம்பாரத் துணியை நிரப்பிய வீரர். நற்பேறு பெற்றோர் நீதிமன்றத்தில் எதிரிகளோடு நற்பேறு பெற்றோர் நீதிமன்றங்களில் எதிரிகளோடு வழக்காடும்போது அவர் இகழ்ச்சியடையமாட்டார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதன் பண்புகள். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேறு பெறும் நலனும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சைக் கொடிபோல் இருப்பர். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக் கன்றுகளைப் போல் உம்மைச் சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பர். ஆண்டவர் சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வைக் காணும்படி செய்வாராக. நீர் உம் பிள்ளைகளின் பிள்ளைகளைக் காண்பீராக. இஸ்ரயேலுக்கு நலம் உண்டாவதாக.
அதிகாரம் 129. என் இளமை முதற்கொண்டே என்னைப் பெரிதும் துன்புறுத்தினீர்கள். இஸ்ரயேல் மக்கள் சொல்வார்களாக, என் இளமை முதற்கொண்டே என்னைப் பெரிதும் துன்புறுத்தினார்கள். எனினும் அவர்கள் என்மீது வெற்றி பெறவில்லை. உழவர் என் முதுகின்மேல் உழுது நீண்ட படைச்சல்களை உண்டாக்கினர். ஆண்டவர் நீதியுள்ளவர். எனவே பொல்லார் கட்டிய கயிறுகளை அவர் அறுத்தெறிந்தார். சீயோனைப் பகைக்கும் அனைவரும் அவமானப்பட்டுப் புறமுதுகிட்டுத் திடுவர். கூரைமேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பாவார்கள். வளருமுன் அது உலர்ந்து போகும். அதை அறுப்போரின் கைக்கு ஒரு பிடிகூடக் கிடைக்காது. அரிகளைச் சேர்த்தால் ஒரு சுமைகூடத் தேறாது. வழிப்போக்கருக்கு அவர்களைப் பார்த்து, ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக என்றே ஆண்டவரின் பெயரால் ஆசி வழங்குவோர் என்று சொல்லார். உதவிக்காக மன்றாடல். அதிகாரம் 130. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டை செவிசாய்த்தருளும். என் விண்ணப்பத்தின் குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார் தம் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர். மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, நாம் விடியலுக்காக காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. இஸ்ரயேலே, ஆண்டவரையே நம்பு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லாத் தீவினைகளினின்றும் இஸ்ரயேலை மீட்பவர் அவரே.
பணிவுமிகு மன்றாட்டு. அதிகாரம் 131. ஆண்டவரே, என் உள்ளத்தில் இறுமாப்பு இல்லை. என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடவில்லை. மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தவழும் குழந்தையென என் நெஞ்சம் எனக்கேற்ற அமைதியாயுள்ளது. இஸ்ரயேல் இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு. திருக்கோயில் வாழ்த்து. அதிகாரம் 132. ஆண்டவரே, தாவீதையும் அவர் பட்ட இன்னல்கள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தருளும். ஆண்டவர் அவர் ஆண்டவர் ஆகிய உம்மை ஆணையிட்டுக் கூறியதை, யாக்கோபின் வல்லவராகிய உமக்குச் செய்த பொருத்தனையை நினைவு கூர்ந்தருளும். ஆண்டவரே, ஓர் இடத்தை யாக்கோபின் வல்லவருக்கு ஓர் உறைவிடத்தை நாம் அமைக்கும் வரையில் என் இல்லமாகிய கூடாரத்தினுள் செல்லமாட்டேன். படுப்பதற்காக என் மஞ்சத்தில் ஏறமாட்டேன். என் கண்களைத் தூங்க விடமாட்டேன். என் இமைகளை மூடி விடமாட்டேன் என்று அவர்கள் சொன்னாரே. ஓ திருப்பேழை எப்பிராயீமில் இருப்பதாய்க் கேள்விப்பட்டோம். வனவெளியில் அதைக் கண்டுபிடித்தோம். அவரது உறைவிடத்திற்குச் செல்வோம். வாருங்கள், அவரது திருவடி தாங்கி முன் வீழ்ந்து பணிவோம் என்றோம். ஆண்டவரே, நீர் உமது வலிமையை விளக்கும் பேழையுடன் உமது உறைவிடத்திற்கு எழுந்தருளுவீராக. உம் குருக்கள் நீதியை ஆடையென அணிவார்களாக. உம் அன்பர்கள் அக்களிப்பார்களாக. நீர் திருப்பொழிவு செய்த அரசனை உம் ஊழியராகிய தாவீதின் பொருட்டுப் புறக்கணியாதேயும். ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டுக் கூறினார். அவர் தம் வாக்குறுதியினின்று பின்வாங்கமாட்டார். உனக்குப் பிறந்த ஒருவனை அரசனாக ஏற்படுத்தி உம் அரியணையில் வீற்றிருக்கச் செய்வேன். உன் மைந்தர் என் உடன்படிக்கையை நான் அவர்களுக்குக் கற்பிக்கும் என் நியமங்களைக் கடைப்பிடித்தால் அவருடைய மைந்தரும் என்றென்றும் உன் அரியணையில் வீற்றிருப்பர். ஆண்டவர் சீயோனைத் தேர்ந்தெடுத்தார். அதைத் தம் உறைவிடமாக்க விரும்பினார். இது என்றென்றும் நான் இளைப்பாறும் இடம். இதை நான் விரும்பியதால் இதையே என் உறைவிடமாக்கிக் கொண்டேன். இங்கே என் ஆசியால் உணவுப் பொருள் தாராளமாய்க் கிடைக்கச் செய்வேன். அதனை ஏழைகள் உண்டு நிறைவு பெறுமாறு செய்வேன். இங்குள்ள குருக்களும் மீட்பென உடையை உடுத்துவேன். இங்குள்ள என் அன்பர்கள் மகிழ்ந்து ஆரவாரிப்பார்கள். இங்கே தாவீதின் மரபிலிருந்து ஒரு வல்லவனை எழச் செய்வேன். நான் திருப்பொழிவு செய்தவனுக்காக ஒரு ஒளி விளக்கை ஏற்பாடு செய்துள்ளேன். அவனுடைய எதிரிகளுக்கு இகழ்ச்சியென உடையை உடுத்துவேன். அவர் மீதோ அவனது மணிமுடி ஒளிவீசும். சகோதரர் அன்பின் சிறப்பு. அதிகாரம் 133. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. அது ஆரோனின் தலையிலே ஊற்றப்பெற்ற நறுமணத் தைலம். அவருடைய தாடியினின்று வழிந்தோடி அவர்தம் அங்கியின் விளிம்பை நனைப்பதற்கு ஒப்பாகும். அது ஏர்மோனின் மலைப்பனி சீயோனின் மலைகள்போல் இறங்குவதற்கு ஒப்பாகும். ஏனெனில் அங்கிருந்தே என்றுமுள்ள வாழ்வெனும் ஆசிதனை ஆண்டவர் பொழிந்தருளுவார். ஆண்டவரைப் போற்றுதல்.
அதிகாரம் 134. இரவு நேரங்களில் ஆண்டவர் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரைப் போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரைப் போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களை ஆசி வழங்குவாராக. புகழ்ச்சிப் பாடல் அதிகாரம் 135. அல்லேலூயா. ஆண்டவரின் பெயரைப் புகழுங்கள். அவரே ஆண்டவரின் ஊழியரே, அவரைப் புகழுங்கள். ஆண்டவரின் கோயிலுள் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றுகையில் உள்ளவர்களே, ஆண்டவரைப் புகழுங்கள். ஏனெனில் அவர் நல்லவர். அவர் பெயரைப் போற்றிப் பாடுங்கள். ஏனெனில் அவர் இனியவர். ஆண்டவர் யாக்கோபைத் தனக்கென்று தேர்ந்தெடுத்துக் கொண்டார். இஸ்ரயேலைத் தமக்குரிய தனிச் சொத்தாகத் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன். நான் ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்பது எனக்குத் தெரியும். விண்ணையும் மண்ணையும் கடலிலும் எல்லா ஆழ்பகுதிகளிலும் ஆண்டவர் தமக்கு விருப்பமானவற்றையே செய்கின்றார். அவர் பூவுலகின் கடையெல்லையிலிருந்து மேகங்களை எழச் செய்கின்றார். மழை பெய்யும்படி மின்னல்களை உண்டாக்குகின்றார். காற்றைத் தம் கிடங்குகளிலிருந்து வெளிவரச் செய்கின்றார். அவர் எகிப்தின் தலைவர்களைத் தாக்கினார். மனிதர் கால்நடைகளைத் தலைவர்களை அழித்தார்கள். எகிப்து நாடோ உன் நடுவில் பார்வோனையும் அவனுடைய ஏழை ஊழியர்களையும் தண்டிக்குமாறு அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் அவர் நிகழச் செய்தார். அவர் பல்வேறு இனத்தவரைத் தாக்கினார். வலிமைமிக்க மன்னர்களைக் கொன்றார். எமோரியரின் மன்னனாகிய சீகோனையும் பாசானின் மன்னனாகிய ஒகையும் கானானின் எல்லா அரசர்களையும் அழித்தார். அவர்கள் நாட்டைத் தம் அவர்கள் நாட்டை தன் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு உரிமைச் சொத்தாக சொந்த உடைமையாகக் கொடுத்தார். ஆண்டவரே, உமது பெயர் என்றும் உள்ளது. ஆண்டவரே, உம்மைப் பற்றிய நினைவு தலைமுறை தலைமுறையாக நீடிக்கும். ஆண்டவர் தம் மக்களை நீதியுடன் தீர்ப்பிடுவார். தம் அடியாருக்கு இரக்கம் காட்டுவார். வேற்றினத்தார் வழிபடும் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே. அவை மனிதரின் கையால் செய்யப்பட்டவையோ? அவற்றிற்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை காண்பதில்லை. காதுகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. வாய்கள் உண்டு, ஆனால் அவை மூச்சுவிடுவதில்லை. அவற்றைச் செய்து வைப்பவர் அவற்றில் நம்பிக்கை வைக்கும் யாவரும் அவரைப் போலவே இருப்பார்கள். இஸ்ரயேல் குடும்பத்தாரோ, ஆண்டவரைப் போற்றுங்கள். ஆரோன் குடும்பத்தாரோ, ஆண்டவரைப் போற்றுங்கள். லேவி குடும்பத்தாரோ, ஆண்டவரைப் போற்றுங்கள். அவருக்கு அஞ்சி நடப்போரே, அவரைப் போற்றுங்கள். எருசலேமைத் தன் உறைவிடமாகக் கொண்டிருக்கும் ஆண்டவர் போற்றப்படுவாராக. சீயோனிலிருந்து ஆண்டவர் போற்றப்படுவாராக. அல்லேலூயா. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ரொம்ப ரொம்ப நன்றி.